வடக்கு காமராஜர் தெருவில் நடந்து கொண்டிருக்கும் இந்த விழா மூன்று நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் பார்க்கிறேன், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு சமுதாயம், ஒரு வெற்றியுடைய சமுதாயம் உருவாவதற்கு காரணமாக அடித்தளமாக அமைவது அவர்கள் இருக்கக்கூடிய இடம் என்று சொல்லுவார்கள், அவர்கள் வாழ்கின்ற இடம் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு மாணவ மாணவியருக்கும் போட்டிகள் வைத்து, இல்லத்தரசிகளுக்கும் போட்டிகள் வைத்து, அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பரிசுகளை கொடுத்து கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த விழா குழுவினரை நான் பாராட்டியே ஆக வேண்டும். ஒவ்வொரு வருடம் இந்த விழாவை நடத்தும் போது நான் கவனித்துக் கொண்டே வருகிறேன். கடந்த பத்து ஆண்டுகளாக நான் கவனித்துக் கொண்டே வருகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் முன்னேற்றம் தருகிறது. எப்படி ஒரு திறனுள்ள சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், பண்பாட்டு உள்ள கலாச்சாரம் உள்ள சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று முனைப்போடு இந்த விழா குழுவினர் நடத்துவது என்பது ஒரு பாராட்டுக்குரிய ஒரு செயல் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த விழா குழுவினரை நான் பாராட்டியே ஆக வேண்டும். இந்த போட்டிகள்ல கலந்து கொண்டு பரிசு பெற்றவர்களை விட்டுருங்க, பரிசு பெறாதவர்களை பற்றி தான் நாம் பேசணும். தோற்றவர்கள் என்று ஒரு நாளும் நான் அவர்களை சொல்ல மாட்டேன். இன்னும் காலம் இருக்கிறது. தோற்றவர்கள் என்று என்னுடைய வாயிலிருந்து வராது. ஏன் வராது அப்படின்னா, பல போட்டிகள்ல கலந்து கொண்டு நான் தோற்று போனவன். எந்த போட்டியா இருக்கட்டும், தோற்று போனவள் இன்றைக்கு ஒரு பேச்சாளரா இருக்கேன் அப்படின்னா, நீங்க முயற்சிகளை மட்டும் விதைத்துக் கொண்டே இருங்கள். காலம் ஒரு நாள் உங்களுக்கு அறுவடையாக அமையும். அப்படித்தான் இந்த கோல போட்டிகளிலும் சரி, மெழுகுவர்த்தி ஏற்றும் போட்டிகளிலும் சரி, நடன போட்டி, இசை போட்டி, அத்தனை போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி பெறாதவர்கள் நாம் தோல்வி அடைந்து விட்டோம் என்று ஒரு நாளும் உணர வேண்டாம். இப்பதான் மானிட்டர் கேக்குது. ஒரு ஊர்ல சொன்னேன் நான், அண்ணன் ஏத்துங்க அப்படின்னு. அவரு குமிஞ்சிட்டு ஏத்திட்டம்மா அப்படின்னாரு. திரும்ப அண்ணன் ஏத்துங்க, கேட்கல பத்தல அப்படின்னு. அவரு கீழே குமிஞ்சிட்டு ஏத்திட்டம்மா அப்படின்னாரு. திரும்ப பேசிக்கிட்டே இருக்கும் போது அண்ணன் ஏத்துங்க அப்படின்னு. அவரு கீழே குமிஞ்சிட்டு ஏத்திட்டேன் அப்படின்னாரு. திரும்ப ஏத்துங்கன்னு அவர் ஒரு பாட்டுல கையில எடுத்து காமிச்சு இனிமே ஏத்துறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னாரு. ஏன்னா அவர் அப்படி. ஏன்னா ஒரு ஊர்ல பேச போனதுக்கு கொண்டாந்து ஸ்பீக்கர் பாக்ஸ் வரிசையா அடுக்கி வச்சிருந்தாங்க. என்னென்ன பத்து பாக்ஸ் அடுக்கி வச்சிருக்கீங்க, ஒரு பாக்ஸாவது உருப்படியா இருக்கு இல்ல அப்படின்னு நான் சொன்னேன். இல்லம்மா, கடையில சும்மாதான் கிடக்கு, கொண்டாந்து இங்க வச்சிருக்கேன் அப்படின்னாரு. அந்த பிரச்சனையெல்லாம் இங்க இல்ல. ஆடியோலாம் ரொம்ப லேட்டா கேட்டாலும் லேட்டஸ்டா கேக்குது. அப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் இல்ல. ஏன் தமிழர் திருநாள் ஒரு சிறந்த திருநாள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, தீபாவளிக்கு பலகாரம் செஞ்சே பெண்கள்லாம் மாஞ்சு போவாங்க. ஒவ்வொரு பெண்ணுக்கும் நினப்பு இருக்கும், தீபாவளிக்கு எங்க துணிமணி எடுக்கலாம், எங்க பலகாரம் வாங்கலாம், எங்க ஸ்வீட்டு வாங்கலாம், எங்க நகை வாங்கலாம், எங்க பாத்திரம் வாங்கலாம்னு ஒவ்வொரு வீட்டுல உள்ள பெண்மணிகளுக்கும் கனவு இருக்கும். ஆண்களுக்கெல்லாம் என்ன கனவு இருக்கும் அப்படின்னா, எங்க கடை வாங்கலாம், எங்க வட்டிக்கு வாங்கலாம், எங்க உத வாங்கலாம்னு தான் நினைப்பு இருக்கும். ஏன் தீபாவளியை விட பொங்கல் சிறந்தது அப்படின்னு சொல்லணும்னா, தீபாவளிக்கு வேலை பார்க்கணும், எல்லா பெண்களும் வீட்டு வேலை பார்ப்பாங்க. பொங்கலுக்கு வேலை பார்த்தாலும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த வீட்டோட அழகு இருக்கு பாருங்க, அதான் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் பரிசுன்னு சொல்லணும். நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன், யாராவது ஒருத்தராவது கை தட்டுறீங்களா? கை தட்டிக்கிட்டே இருந்தா இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கான பேச்சு என்பது, எங்களுக்கான சன்மானம் என்பது சன்மானம் என்னமோ பணத்தொகையோ கிடையாது, ஒரு நல்ல கைத்தட்டல் தான். இப்போ ஒரு போட்டி வைக்கிறேன், ஆண்கள் எல்லாம் கைத்தட்டுங்க. இந்த விழா குழுவினரை பாராட்டி, என்ன பாராட்டி அல்ல, விழா குழுவினரை பாராட்டி ஆண்கள் எல்லாம் ஒரு கைத்தட்டு போடுங்க பார்க்கலாம். பாருங்க, ரெண்டு மீட்டர் எப்படி கிழிப்பீங்க அப்படின்னா, நல்ல பையன், நல்ல அறிவுள்ள பையன், உண்மையான தமிழன்னா யாருன்னு, எவன் எவன் இங்கிலீஷ் பேப்பர்ல ஃபெயில் ஆகுறானோ அவன் பூரா உண்மையான தமிழன் தான். அப்படிப்பட்ட பயல்கள்லாம் நிறைய நம்ம ஊர்ல இருக்காங்க. அப்படிப்பட்ட பயல்கள் தான் இன்னைக்கு எதிர்காலத்துல இந்தியாவே காப்பாற்றக்கூடிய பயல்கள். எனக்கு ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உள்ள பசங்களை விட லாஸ்ட் பெஞ்சில் உள்ள பசங்க தான் பிடிக்கும். அது குறிப்பா அந்த விளையாட்டுல கலந்து வெற்றி பெற்ற பயல்களை விட வெற்றி பெறாத பிள்ளைகள் இருக்காங்க பாருங்க. ஆமா, வெற்றி ஐந்து பிள்ளைகளையும் அடைச்சு வச்சுட்டாராம். சிறையில அடைச்சு வச்சுட்டு சொன்னாராம் அந்த தளபதி சொன்னாராம், இந்த ஐந்து பிள்ளைகளையும் எப்படியாவது நான் கொன்னேன்னு வெளியே தெரியக்கூடாது, பட்டினி போட்டு இவர்கள் எல்லாம் கொல்லணும். ஒருத்தருக்கு கொடுக்க கொடுக்கக்கூடிய சாப்பாடை அஞ்சு பேத்துக்கும் பகிர்ந்து கொடுங்க, ஒரு பத்தே நாள் இருந்தா போதும். ஐந்து இளவர்களும் இளவரசர்களும் எப்படி சாப்பிடுவார்கள் என்று நமக்கே தெரியும். இந்த அஞ்சு பேத்துக்கும் உரிய உணவை கொடுக்காதீங்க, ஒருத்தருக்கு உரிய உணவை அஞ்சு பேத்துக்கும் பகிர்ந்து கொடுங்க. பத்தே நாள்ல வலுவிழந்து போயிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு போட்டி வைப்போம், என் கூட போட்டியிட்டு யாரு ஜெயிக்கிறார்களோ அவர்களை மன்னராக்குவோம், இல்ல நான் மன்னர் ஆயிடுவேன். ஆனா அதற்குரிய வழி இவர்களை பட்டினி போட வேண்டும்னு ஒரு ஒரு சட்டத்தை பிறப்பிச்சிருக்கான் காவலாளிகளுக்கு. இந்த காவலாளிகளும் வந்து ஒருத்தருக்கு போடுற சாப்பாட்டை அஞ்சு பேத்துக்கும் பிரிச்சு கொடுத்தாராம். கொஞ்சம் கொஞ்சம் தானே கிடைக்கும் அஞ்சு பேத்துக்கும். ஒருத்தருக்கு போடுற சாப்பாட்டை அஞ்சு பேத்துக்கும் பிரிச்சு கொடுத்தாங்களாம். அந்த நிறைவு நாள் வந்துச்சான், போட்டிக்குரிய நாள் வந்துச்சான். ஒரே ஒருத்தர், அந்த ஐந்து இளவரசர்கள்ல இருந்து ஒரே ஒரு இளவரசர் மட்டும் இந்த தளபதியோட எதிர்த்து போட்டியிட தயாரானாராம். போட்டியிட வந்த உடனே நீ எப்படி ஜெயிக்கிறேன்னு பாருன்னு மனசுக்குள்ள நினைச்சாராம் தளபதி. தளபதியும் ஒரே ஒரு இளவரசரும் போட்டி போட்டாங்களாம். போட்டி போட்டதுல தளபதியை மிஞ்சி வெற்றி பெற்றாராம் அந்த இளவரசர்.
உண்மை என்னைக்கும் ஜெயிக்கும் இல்லையா? நம்பிக்கை என்னைக்கும் ஜெயிக்கும். நேர்மை எவ்வளவு தூரம் பயணப்பட்டாலும் நேர்மை ஒண்ணுதான் ஜெயிக்கும். தளபதிக்கு ஆச்சரியமா, அஞ்சு பேத்துக்கும் சாப்பாடு போடாம ஒரு ஆளு சாப்பாட்டை அஞ்சு பேத்துக்கும் பிரிச்சு கொடுத்தோம், எப்படி இவன் ஜெயிச்சான், இவனுக்கு வீரம் வலு எப்படி வந்தது அப்படின்னு இந்த தளபதி கேட்ட போது அந்த அஞ்சு பேரும் சேர்ந்து வந்து பதில் சொன்னாங்களாம், நீ ஒரு ஆளு சாப்பாட்டை அஞ்சு பேத்துக்கும் பகிர்ந்து போட சொன்ன, நாங்க அஞ்சு பேரும் சேர்ந்து ஒரே ஆளுக்கு சாப்பாடை கொடுத்து அவனுக்கு வீரம் உள்ளவனாக வலு உள்ளவனாக அவனை உருவாக்கினோம், அதனாலதான் அவனை ஜெயிச்சிச்சு. எவரவர்கள் விட்டு கொடுக்கிறார்களோ வாழ்க்கையில் அவர்கள் எல்லாம் வெற்றி பெறுவார்கள். தோல்வியுற்றோம் வெற்றி பெற்றோம் அப்படிங்கிற கணக்கே கிடையாது. வாழ்க்கையில எல்லோரும் நல்லா இருக்கணும், ஒரு நல்ல சமுதாயம் உருவாகணும். ஒரு நல்ல சமுதாயம் உருவாகணும்னா ஒரு தனி நபர் கையில் மட்டும்தான் இருக்கிறது. ஒவ்வொருவரும் தனித்தனியே ஒரு சமுதாயத்தை உருவாவதற்கு காரணமாக இருந்தார்களே ஆனால் அந்த சமுதாயம் நிறைவு பெற்ற சமுதாயமாக மாறும். ஒரே ஒரு சின்ன இந்த விழாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மறைந்த மேதகு ஏ பி ஜே அப்துல் கலாம் அவருடைய நினைவிடத்துக்கு நேற்று கூட நான் சென்றிருந்தேன், நேற்றருமுக்கு சென்றிருந்தேன். அவர் ஒரு விழாக்கு போன போது சொன்னாராம், ஒரு குத்து விளக்கை ஏற்ற சொன்னார்களாம் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களை பார்த்து. அப்போ சொன்னாராம், இது வந்து முப்பெரும் விழா, மும்மதத்தையும் போற்றக்கூடிய விழா. இந்த குத்து விளக்கை ஏற்றும் போது சொன்னாராம், எப்படி சொல்றீங்க மும்மதத்தையும் போற்றக்கூடிய விழான்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு அப்துல் கலாம் பார்த்து கேட்டபோது அப்துல் கலாம் சொன்னாராம், இந்த குத்து விளக்கு இருக்குங்களே, இந்த குத்து விளக்கு இந்து மதத்தாருக்குரிய அடையாளம். இந்த குத்து விளக்கை ஏ ஏற்றி வைப்பதற்காக ஒரு மெழுகுவர்த்தியை பயன்படுத்துகிறோம் இல்லையா, அது கிறிஸ்துவ மதத்திற்குரிய அடையாளம். இந்த குத்து விளக்காய் ஏற்றுவதற்காக என்னுடைய கையில் மெழுகுவர்த்தியை கொடுத்து என்னை ஏற்ற சொல்கிறீர்களே, நான் இஸ்லாமிய மதத்திற்குரிய அடையாளம். மும்மதமும் இந்த அவையில் இருக்கிறது. அதே போன்று மும்மதமும் இந்த அவையில் இருந்து இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருப்பது மிகவும் சிறப்பானது என்பதை சொல்லி எனக்காக வாய்ப்பளித்த அத்துணை பெருமக்களுக்கும் விழா குழுவினருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோலப்போட்டி ப- முதல் பரிசு வழங்க போறோம். பரிசுகள் வழங்க போறோம். கோலப்போட்டிக்கு விமல், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் விமல் அவர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். விமல் விமல் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.